ஒரு பிரபலமான ஒரு தனியார் மருத்துவமனையில் ஒரு லேப் டெக்னீஷியன் வேலை பார்க்குறாங்க, ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு ஒரு நாள் சாம்பிள் எடுக்க வேண்டிய பேஷண்ட் வந்து ஒரு சொரியாட்டிக் பேஷண்ட். அது பிளட்டு சாம்பிள் எடுத்து கலெக்ட் பண்ணும்போது தவறுதலாக கலெக்ட் பண்ணி முடிக்கும் போது இவங்களுக்கு நீடில் ப்ரிக் ஆயிடுச்சு. ப்ரிக்கானா யூஸ்வலாக ஒரு ஃபார்மாலிட்டி இருக்குது. அந்த பேஷண்ட் வந்து ஹெச்ஐவிலேருந்து syphilis எல்லாம் இருக்கான்னு ஒரு ஸ்க்ரீனிங் பார்ப்பாங்க. அந்த மாதிரி கண்டேஜியஸ் டிசீஸ் எதுவும் இல்லை அப்படின்னு ஸ்க்ரீனிங் வருது. இந்த பொண்ணுக்கும் பார்க்குறாங்க, இதுவும் நெகட்டிவ். ஸோ இது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அந்த அப்பவுமே விட்டுறாங்க. ஆனால் அந்த பேஷண்ட் பார்க்குறது எப்படி இருந்தாலும் அந்த பொண்ணு கரெக்டாக சொல்லுது, ஃபுல்லாக சொரியாசிஸ் இருக்குது, ஸ்கின் எல்லாம் ரொம்ப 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 வெடித்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் வந்தது. ஆனால் எனிவே இது நெகட்டிவாக இருக்கனால அவங்க அதை விட்டுறாங்க. டாக்டர்ஸ் இது ஒன்றும் இல்லைம்மா, எல்லாமே நார்மலாக தான் இருக்குன்ட்டாங்க. ஆனால் ஒரு டூ மந்த்ஸ் தாண்டி மெல்ல மெல்ல சிம்டம் ஆரம்பிக்குது. என்ன இருக்குது அப்படின்னா, வாயிலெல்லாம் புண்ணு வருது, வெஜினல் ரீஜனில் நல்லா பரு பருவாக வருது, புண்ணாகுது, ஊசிங் இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இச்சிங், பெயின். ஸோ அவங்க அந்த மருத்துவமனையிலேயே எல்லா டாக்டர்ஸும் காண்டாக்ட் பண்ணுறாங்க, எல்லாமே திரும்ப ஸ்க்ரீனிங் பண்ணுறாங்க, நெகட்டிவ். ஆனால் அந்த பொண்ணுக்கு உடம்பு ஏதோ பண்ணுது, நமக்கு வீக் ஆகிட்டே வரோம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நம்ம ஹெல்த்து சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சு இட்டு வராங்க. தற்செயலாக நம்மகிட்ட வரும்போது நான் எடுக்க சொன்ன டெஸ்ட்டு ஹெச்எஸ்வி இருக்கான்னு பார்த்து சொன்னால் ஹெச்எஸ்வி பாசிட்டிவ் சிவியராக. அப்போ அந்த பொண்ணு கேட்ட கொஷின் என்னென்னா, ஏன் இது வரைக்கும் அந்த மருத்துவமனையில் எந்த டாக்டர்ஸும் இதை எடுக்கலை ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, ஸ்க்ரீனிங் எல்லா இடத்துலையும் இது மட்டும்தான் பண்ணுறாங்க, ஏன் ஹெர்பீஸ் பார்க்கலை? ஸோ அதோட பதிலாக தான் இந்த வீடியோ உங்களுக்கு இன்றைக்கி இருக்க போது. வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். தவறு செய்கிறது மனிதனோட இயல்பு தான். அப்படி செய்து ஒரு நோய் வருது அப்படின்னா அதில் முதல் இடத்துல இருக்கிறது பால்வினை நோய். இந்த பால்வினை நோயில் எக்கச்சக்கமான வெரைட்டி இருக்குது. இது நம்ம ஏற்கனவே பல வீடியோக்களில் தெளிவுபடுத்தியிருக்கிறோம். இன்றைக்கி நான் முக்கியமாக எடுக்கக்கூடிய டாபிக் அப்படின்னு பார்த்தோன்னா ஹெச்எஸ்வி. இந்த ஹெச்எஸ்வியை பற்றி நிறைய பேர் குழப்பம் என்னென்னா, இது முதல்ல ஜிஹெச்சில் இந்த டெஸ்ட்டு எடுக்கிறதில்ல. நிறைய இடங்களில் இதை காமிச்சாலும் இது காமனாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான், இதை பற்றி நீங்கள் வருத்தமே பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி நவீன மருத்துவர்கள்லாம் நிறைய பேர் சொல்லிடுறாங்க. இது உண்மைதானா, இது ஒரு பால்வினை நோய் தானா அப்படிங்கிறது நிறைய ஒரு டவுட்டாக இருக்குது. ஸோ இன்றைக்கி அதை பற்றி நம்ம முழுசாக பார்ப்போம். இப்போ பால்வினை நோய் பற்றி யார் ரொம்ப கவலைப்படுவா அப்படின்னா, ஒரு ஆள் தெரிஞ்சோ தெரியாமையோ, அதாவது வேணும்னு ப்ராஸ்டியூட்டை போகலாம், இல்லை ஒரு ஒரு பார்ட்னர் கூட செக்ஸ் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி உள்ள கான்டாக்ட் இருந்த உடனே ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு சின்ன சிம்டம், ஒரு கையில் அரிப்பு வந்தாலும் சரி, பெனிஸில் ஒரு எரிச்சல் வந்தாலும் உங்களுக்கு உடனே திங்கிங் அங்கே தான் போகும். இது சைக்காலஜிக்கலாக எல்லாருக்கும் உள்ளது தான். ஸோ இரு எடுத்த உடனே எல்லோரும் உடனே செக் பண்ணக்கூடியது அப்படின்னு பார்த்தா ஹெச்ஐவி. அதாவது அஞ்சு நாளில் கூட பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம முழுமையாக தெரியும்னா மூணு மாதம் தொண்ணூறு நாள் ஆகணும். அறுபது நாள் கழித்து கூட சில டெஸ்ட் பாசிட்டிவாக நமக்கு இதுதான் அப்படின்னு கண்டுபிடிக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி உள்ள பேஷண்ட்ஸ் முதல்ல எடுத்தோடனே ஜிஹெச்சுக்கு போகிறாங்க அப்படின்னா சிம்டம்ஸ் இருக்குது. என்ன சிம்டம்ஸ் காமனாக வரும்? யூரின் போகிற இடத்துல மாவு மாதிரி படிக்கிறது, கையிலெல்லாம் டாட்டா டாட்டா வருது, வாயிலெல்லாம் புண்ணு மாதிரி வருது. இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகளை பார்த்த உடனே ஃபஸ்ட்டு டாக்டர் எழுதி கொடுக்குறது விடிஆர்எல். இந்த மாதிரி syphilis இருக்கா, ஹெச்ஐவி இருக்கா, ஹெப்படைட்டிஸ் இருக்கா, இதெல்லாம் காமனாக ஜிஹெச்சில் ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட் வச்சுருக்காங்க. இதெல்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுருவாங்க. ஆனால் ஸ்டில் இந்த பிரச்சனை ரெக்கரண்ட் ஆகிட்டே இருக்கும்போது ஒவ்வொரு மருத்துவரையாக பார்ப்பார். இதில் ஃபஸ்ட்டு இனிஷியலாக சிலர் என்ன பார்ப்பாங்க அப்படின்னா யூரினில் ஹெர்பீஸ் இந்த மாதிரி டார்ச் இன்ஃபெக்ஷன் ஹெர்பஸ் இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. ஹெர்பீஸ் இல்லை அப்படின்னா உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் இல்லைன்னு சொல்லி நிறைய அனுப்பிடுவாங்க. சரி, ஆனாலும் சிம்டம்ஸ் ரெக்கரண்டாக இருந்துகிட்டே இருக்குது, நாங்கள் கொனோரியா பார்த்தாச்சு, கிளாமிடியா பார்த்தாச்சு, எவ்ரி திங் நார்மலான அந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் புலம்புறதை நம்ம பார்க்கலாம். ஸோ அவங்களுக்கான ஸ்க்ரீனிங் நம்ம சொல்லி கொடுக்குறதுனா டார்ச் இன்ஃபெக்ஷன். இந்த டார்ச் இன்ஃபெக்ஷன் யார் பார்ப்பாங்கன்னா ப்ரெக்னன்சியாக இருக்கவங்களுக்கு அதை மதருக்கு பார்ப்பாங்க, இந்த இன்ஃபெக்ஷன் வந்து ஃபீட்டஸுக்கு போயிடக்கூடாது அப்படின்னு. அதில் பார்த்தீங்கன்னா ரூபெல்லா, சைட்டோமெகலோவைரஸ், டாக்ஸோபிளாஸ்மா, ஹெர்பிஸ், இதில் one and two herpes simplex, அதில் ஒன் அண்ட் டூ இதெல்லாம் பார்ப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இதில் ஏதாவது ஸ்க்ரீனிங் வந்து இப்போ இன்ஃபெக்ஷன் ஆக்டிவாக இருக்கான்னு பார்க்குறது ஐஜிஜி, ஐஜிஎம். இந்த ஐஜிஎம் வந்து பாசிட்டிவாக இருந்ததுன்னா இன்ஃபெக்ஷன் கரண்டாக ரொம்ப சிவியராக இருக்குன்னு அர்த்தம். ஐஜிஜி இருந்தது அப்படின்னா ஒன்ஸ் வந்துட்டு போயிருக்கலாம். அதோட லோடை பொறுத்து அவங்களுக்கு எவ்வளோ சிவியரிட்டி அப்படிங்கிறத மார்க் பண்ணுவாங்க. இது ப்ரெக்னன்சியாக இருக்கக்கூடிய, கன்சீவாக இருக்கக்கூடிய எல்லா லேடிஸுக்கும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட். சரி, இந்த டெஸ்ட்டை நம்ம நார்மலாக இந்த பால்வினை நோய் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது ஐஜிஎம் பாசிட்டிவாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கரண்ட்டாக அந்த இன்ஃபெக்ஷன் ஆக்டிவாக இருக்குன்னு அர்த்தம். சரி, பெரும்பாலான நேரங்களில் இந்த ஐஜிஎம் நெகட்டிவாக இருக்குது, ஐஜிஜி பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னா நெகட்டிவ் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா அதோட லோடை பொறுத்து உங்களுக்கு கரண்ட்டாக ஒரு இன்ஃபெக்ஷன் இது எந்த வகையிலையும் வந்திருக்கலாம். ஹெர்பீஸை பொறுத்த வரைக்கும் நம்ம பால்வினை நோயாலும் வரலாம், சாதாரண ஒரு பர்சன் ஒரு சிக்கன் பாக்ஸில் அஃபெக்ட் ஆனவங்க கூட சில நேரங்களில் இது பாசிட்டிவ் காட்டலாம். அதனால தான் ஜிஹெச்சில் இந்த மாதிரி இதெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறத அவங்க டார்ச் இன்ஃபெக்ஷனை அங்கே வைக்கிறது இல்லை. இதை உடனே மீன் பண்ணிவிட்டு ஜிஹெச்சில் ஏன் இதை வைக்கலை, வச்சுருந்தா நாங்கள் கண்டுபிடிச்சிருப்போமே அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஹெர்பீஸு, டாக்ஸோபிளாஸ்மா இதெல்லாம் வந்து ஐஜிஜி பாசிட்டிவ்னா சில மருத்துவர்கள் சொல்கிறாங்க இது எல்லாருக்கும் இருக்கிறதாம்ப்பா, இதை நீங்கள் பெருசாக அதை நினைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. எங்களுக்கு அந்த பிரச்சனை ரொம்ப ரொம்ப சிவியராக இருக்குது, எங்களே ஆளே உரிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தான் சித்த மருத்துவத்தோட அடிப்படைக்கு நம்ம வரணும். பால்வினை நோய் அப்படின்னு சித்த மருத்துவத்தை நம்ம எடுத்துட்டோம்னா ஃபீமேலை பொறுத்த வரைக்கும் வெஜினையில் நிறைய இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து மென்ஸ்ட்ரல் டைமில் ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்க ஒரு ஃபீமேலாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி உள்ள கண்டிஷனில் அவங்களுக்கு நிறைய ரிலேஷனில் நிறைய எக்ஸ்போஷரில் நிறைய இன்ஃபெக்ஷன் இருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து அந்த டைமை நம்ம பார்க்காம கான்டாக்ட் இருக்கும்போது அந்த ஃபீமேல் வழியாக இந்த இன்ஃபெக்ஷன், அதாவது எப்படி சொல்லுவோம் அப்படின்னா கெட்ட நீர் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் குறிப்பிட்டிருப்பாங்க. கெட்ட ஒழுக்கு நீர் ஏதாவது ஒரு கான்டாக்ட் இருக்கலாம். நீங்கள் காண்டமே யூஸ் பண்ணாலும் இந்த நீர் வந்து கான்டாக்ட் ஸ்கின் ஸ்கின்னில் பட்டுச்சுன்னா கண்டிப்பாக இன்ஃபெக்ஷன் உடனே வந்துடும். இது சலைவாலையும் இருக்கும். அதனால தான் நாங்கள் காண்டம் யூஸ் பண்ணிட்டோம், ஆனாலும் சேஃபாக இருந்தப்பறம் இப்படி வந்துட்டே வந்துட்டே சொல்லுவாங்க. காண்டம் வந்து ஒரு கருத்தடை சாதனம் அப்படிங்கிறது பல வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த வழியாக ஒரு கான்டாக்ட் உங்களுக்கு வந்துருச்சா உடனே அதோட இன்ஃபெக்ஷன் ஆகிறது ஓ நமக்கு நல்லாவே தெரியும். அந்த இன்ஃபெக்ஷன் ஏறுது, ஒரு இச்சிங் இருக்குது, ஒரு சின்ன பெயின் கொடுக்குறது. அதனால தான் அந்த பேஷண்ட் சைக்காலஜிக்கலாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. நமக்கு ஏதோ செய்து ஏதோ செய்து ஆனால் ரிப்போர்ட் எல்லாம் நெகட்டிவாக இருக்குது, நெகட்டிவாக இருக்குது. ஸோ சித்த மருத்துவத்தில் இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வெள்ளை வெட்டை ஒழுக்கு நோய் இந்த மாதிரி ஒரு சாப்டர் வச்சுருக்காங்க. நீங்கள் அவங்கள பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். சிம்டம் பார்க்கணும் கூட இல்லை, நாடியை பார்த்தா கண்டுபிடிக்கலாம். அவங்களோட ஷேப்பை வச்சு தெரியும் உடம்பு உருக்கிட்டே வரும். இப்போ நான் எதுக்காக சில டெஸ்டெல்லாம் நாங்கள் எழுதி கொடுக்குறது அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குப்பா நான் அப்படின்னு பார்த்துறேன்னு சொன்னால் யாரும் நம்ப போகிறதில்ல. எங்களுக்கு ரிப்போர்ட்டாக ஸ்க்ரீனிங்கில் வேணும்னு சொல்லும்போது நம்ம இருக்க ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டில் இதெல்லாம் பாருங்கன்னு சொல்லி நம்ம வரும்போது ஆமாம் இதுதான் பிரச்சனை, இதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கா அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்பாங்க. கண்டிப்பாக என்ன சொல்கிறேன்னா, இந்த பால்வினை நோயை பொறுத்த வரைக்கும் சித்த மருத்துவத்தில் சிறப்பான சிகிச்சை இருக்குது. உங்க பக்கத்தில் இருக்க சித்த மருத்துவர்கிட்ட நீங்கள் கான்டாக்ட் பண்ணாலே அவங்க அவங்களுக்கு எல்லாமே விளக்கமாக கைட் பண்ணி அதை தீர்த்து கொடுப்பாங்க. ஸோ நான் திரும்ப திரும்ப என்ன சொல்கிறேன்னா, ஏன் ஜிஹெச்சில் இந்த மாதிரி இன்ஃபெக்ஷனுக்கெல்லாம் இல்லை, எங்களுக்கு எல்லாமே நெகட்டிவ்னு சொல்கிறாங்க, ஆனால் கஷ்டமாக இருக்குது கஷ்டமாக இருக்குது, ஆனால் எங்களுக்கு ஒரு சொல்யூஷனே இல்லையே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, ரொம்ப மோஸ்ட் டேஞ்சரஸ் டிசீஸுக்குள்ளே ஒரு ஸ்க்ரீனிங் தான் வச்சுருக்காங்க. ஏன் ஹெர்பீஸை வைக்கல அப்படின்னா, சிக்கன் பாக்ஸ் இருந்தவங்களுக்கு கூட சில நேரங்களில் காட்டலாம். ஸோ இதை வச்சுட்டு அவங்க வந்து மிஸ்மேட்ச் பண்ணி அவங்கள வந்து ஒதுக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சில ஸ்க்ரீனிங் நான் வைக்கிறதில்ல. ஆனால் சிம்டம் ஹிஸ்ட்ரியும் இருக்குது, சிம்டம் இருக்குது, அதை தாண்டி அதோட லோடு அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த ஹெர்பீஸுக்குள்ள ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். சில மருத்துவர் சொல்லிடுவாங்க இதுக்கு ஆன் ஆஃபில் தான் இருக்கும், உனக்கு ஒரு லைஃப்லேயே இதை இருக்கும், அதை அப்படியே கண்டினியூ பண்ணணும். ஆனால் சித்த மருத்துவத்தில் எந்த இடத்துலையும் இது லைஃப் லாங் இருக்கும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடலை. கண்டிப்பாக அதுக்கு சிகிச்சை இருக்குது அப்படின்னு சித்தர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அந்த வகையில் அவங்க பக்கத்தில் இருக்க சித்த மருத்துவரை நீங்கள் அணுகிங்கன்னா கண்டிப்பாக இதுக்கான சிகிச்சை கிடைக்கும். குறிப்பாக ஹெர்பீஸில் நிறைய வந்து சொரியாசிஸ் பேஷண்ட்ஸ் கூட ஹெச்எஸ்வியில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ அதை நம்ம ஸ்க்ரீன் பார்த்து கண்டுபிடிக்கும் போதே தெரிஞ்சிடும். அதுக்கான சிகிச்சை கொஞ்சம் நம்ம மெடிசனை மாற்றும்போது ரிசல்ட் உடனே இருக்கும். ஸோ பால்வினை நோய் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது ஆலோசனை தேவைப்படுனா ஸ்க்ரீனில் தெரிஞ்ச நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம், இல்லை கால் பண்ணலாம். உங்களுடைய தகவல் எல்லாமே கண்டிப்பாக கான்ஃபிடென்ஷியலாக தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.